வணக்கம் சார்.
அங்கேயா? திருமங்கலம் அன்னை பாத்திமா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பாக திருமங்கலம் ரயில்வே நிலையத்தில் நாம் வந்து மத்திய அரசாங்கத்தின் நிறைவேற்றக்கூடிய சுத்தம் செய்யக்கூடிய வேலையில நாம் எல்லாம் ஈடுபடுறோம்.
தம்பி தம்பி ஏய் ஏய்
இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய திருமங்கலம் ரயில் நிலைய ஸ்டேஷன் மாஸ்டர் பூம் பாண்டியன் அவர்களையும் மற்றும் உள்ள அதிகாரிகள், அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக இங்கே அமைத்து கொண்டிருக்கக்கூடிய நமது கல்லூரியின் மாணவ
வீடியோண்ணே.
அப்லோட் பண்ணுறதுக்கு நான்
அப்படியா? ஓகே.
ஆகியோரையும் இங்கே ஆர்வத்தோடு வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நமது கதிரேசன், நமது நாராயண பிரபு, உதய கதிரவன் ஆகியோரை வரவேற்கிறோம்.
my Bharat website நான் அப்லோட் பண்ணணும். எனக்கு என்எஸ்எஸ்.
வாங்க சார்.
பொதுவாக எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும், அரசு செயல்படுத்தக்கூடிய எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டங்களை மாணவர்களை கொண்டு செயல்படுத்துகிறார். அந்த திட்டமானது முழு வெற்றியை அடையும். அது மட்டுமல்லாமல் இந்த திட்டங்களை மாணவர்களை வைத்து நடைமுறைப்படுத்தக்கூடிய மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் அவர்கள் இந்த வயதிலே அவர்கள் இந்த திட்டங்களை எல்லாம் அறிந்து இந்த சமுதாய சேவை செய்யக்கூடிய ஒரு எண்ணத்தை அவர்கள் அளிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே நமது நாட்டு நலப்பணித்திட்ட அந்த திட்டத்தின் மூலமாக முடிந்த அளவுக்கு இந்த செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று
கிட்ட போ, கேட்காது.
இந்த செயல்களை செய்ய வேண்டும்.
இங்கிட்டு போகக்கூடாதுன்னு இருக்காரு, வீடியோ எடுத்துட்டு இருக்காரு.
இந்த மாதிரியான திட்டம் பணிகளை நாம் தூய்மை பணிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று நமது நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் முனியண்டி அவர்கள் உங்களிடம் தெரிவித்த போது நீங்கள் மிகவும் ஆர்வத்தோடு இங்கு வந்திருக்கீங்க.
ஏ வயிறாரே போப்பா, உள்ள போன வயிறாருன்றேன். ஆ
இந்த ஆர்வத்திற்கு உங்களுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாணவர்கள் இருக்கின்றார்கள். இங்கே வந்து உங்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய முகத்திலே எந்த விதமான ஒரு என்னடா நம்மளை மட்டும் கூப்பிட்டுருக்காங்க, மற்ற பேர்லாம் அங்கே இருக்காங்களே அப்படிங்கக்கூடிய எந்த விதமான ஒரு அந்த கவலை ரேகை எதுவுமே இல்லை. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது எதை காட்டுகிறது என்றால், நாமும் இந்த நாட்டிற்கு ஏதாவது ஒரு வகையிலே சேவையாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உங்களிடம் மேலோங்கி இருக்கிறது என்பதை காட்டுகிறது. ஸோ அந்த வகையிலே ஒவ்வொரு மாணவர்களும், இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மாணவர்களும் இதே போன்ற எண்ணத்திலே இருந்தால் நிச்சயமாக நமது நாடு வெகு சீக்கிரம் வல்லரசாக மாறும். நமது நாடு மிக தூய்மையான நாடாக உலகத்திலே பெயர் பெறும் என்று கூறிக்கொண்டு, இன்று நடக்கக்கூடிய இந்த தூய்மை பணியிலே உங்க நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கும் பாதுகாப்பு வேணும், உங்களுக்கும் பாதுகாப்பு வேணும். அதையும் நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த தூய்மை பணியிலே ஈடுபட வேண்டும் என்று கூறி உங்கள் அனைவரையும் வாழ்த்தி ஆஹ், பாராட்டி ஆஹ், மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை
சாரம் மறைக்காத தம்பி, சாரம் மறைக்காத. ஏய், பாப்பா இங்கிட்டு வாங்க, சாரம் மறைக்காதீங்கம்மா. பாப்பா பாப்பா தள்ளிக்க, சாரம் மறைக்காதம்மா. வீடியோ போட்டு வருது தம்பி. சரி, அப்படி நடந்து வரோம். ஓ.
என்ன செய்ய?